சிலுவைக்காக நம்ம நன்றி சொல்லணும். ஏன் தெரியுங்களா? சிலுவை வாழ்க்கையில் மாத்திரம் மாற்றம் இல்ல, ஊழியங்களிலும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்குது. நம்ம இன்னைக்கு பல ஊழியங்கள்னால நம்ம ஆசீர்வதிக்கப்படுகிறோம். சிலுவைக்கு முன்னாடி இருந்த ஊழியங்கள் எல்லாம் எப்படி இருந்ததுன்னா, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிற ஊழியங்களா இருந்தது. குறை சொல்லுகிற ஊழியம், குற்றம் கண்டுபிடிக்கிற ஊழியம், தண்டனை கொடுக்கிற ஊழியம், இப்படிப்பட்ட ஊழியங்கள் தான் நியாயப்பிரமாண காலங்களில் முழுவதுமாய் நாம் பார்க்க முடியும். எந்த ஒரு தீர்க்கதரிசி வந்தாலும் அவர் கண்டித்து பேசுவார், அவர் தண்டனையை பேசுவார், ஆக்கினையை பேசுவார். ஆனால் சிலுவைக்கு பின்பாக ஊழியங்களில் மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கிறது. ஏனென்றால் இங்கே ஆவிக்குரிய ஊழியம், இங்கே சுகமாக்குகிற ஊழியம், விடுதலையாக்குகிற ஊழியம், உயிர்ப்பிக்கிற ஊழியங்கள் எல்லாம் சிலுவைக்கு பின்பாக நடக்கிறது. சிலுவையினால மிகப்பெரிய மாற்றம். இதுல நமக்கு என்ன நன்மை, நமக்கு என்ன ஆசீர்வாதம்னா, சிலுவைக்கு முன்னாடி வரைக்கும் கர்த்தர் ஒருத்தரை மாத்தணும்னா வெளியே நின்று பேசிட்டு இருந்தார். நீ இதை செய்யக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, ஓய்வு நாள்ல நீ இப்படிதான் இருக்கணும்னு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எழுதி கொடுத்து இதுல இருக்கிறதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணணும், இல்லைன்னா உனக்கு அதுக்குரிய தண்டனை கிடைக்கும். இதுதான் சிலுவைக்கு முன்பாக இருந்த ஊழியம். சிலுவைக்கு பின்பாக புதிய உடன்படிக்கையிலே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நான் கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டுல சிலுவைக்கு பின்பாக ஊழியத்துல கர்த்தர் எங்கே செய்யறாருன்னா, வெளியிருந்து நான் ஊழியம் செய்ய விரும்பல, என்னுடைய பிள்ளைகளுக்கு உள்ளேயே வந்து நான் ஊழியம் செய்ய விரும்புகிறேன். எத்தனை பாக்கியம்! இதற்கு முன்பாகெல்லாம் ஆண்டவர் வெளியிருந்து பேசுவார். இப்பொழுது ஆண்டவர் நமக்குள்ளே இருந்து நம்மை மாற்றிக் கொண்டிருக்கிறார், நம்மை உருமாற்றி கொண்டிருக்கிறார். நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? நாம் தான் தேவனுடைய ஆலயம். தேவன் இப்பொழுது நமக்குள்ளேயே இருந்து நம்முடைய இருதயங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார். நிறைய பேர் கிரியைகளை மாற்ற முயற்சி செய்யறாங்க, இருதயம் மாறாததுனால கிரியைகளை மாற்ற முடியல. ஆனா ஆண்டவருக்கு இடம் கொடுப்பீங்கன்னா அவர் என்ன ஊழியத்தை செய்வேன்னு சொல்றாரு தெரியுமா? சிலுவைக்கு பின்பாக புதிய உடன்படிக்கைக்கு கீழே கல்லான இருதயங்களை எல்லாம் எடுத்து போடுவேன், சதையான இருதயங்களை அவர்களுக்கு கொடுப்பேன், சென்சிட்டிவ் ஹார்ட் நான் கொடுப்பேன். பழைய உடன்படிக்கையில தண்டனையில முன்னாடி சாகிறத பார்த்து கூட அவங்க மனசு மாறல, மனசெல்லாம் கல்லா இருந்துச்சு. ஆண்டவர் எவ்வளோ சொல்லி பார்த்து அவர்களை மாற்றவே முடியவில்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டுல இருதயங்கள்ல கர்த்தர் ஊழியம் செய்கிறதுனால உணர்வுள்ளவர்களாய், ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொள்ளுகிறவர்களாய், ஆண்டவருடைய இரக்கத்தையும் கிருபையும் ருசிக்கிறவர்களாய் அவர்களுடைய இருதயம் மென்மையாகிறது. இன்றைக்கும் சிலுவை தியானிக்கும் போது நம்ம புரிஞ்சுக்கணும், ஆண்டவர் வந்து என்னுடைய இருதயத்தை மாற்ற விரும்புகிறார். உள்ளே ஆண்டவர் ரூட்லயே வேலை செய்கிறார், வேர்லேயே ஆண்டவர் வேலை செய்கிறார். என்னுடைய இருதயத்தையே மென்மையானதாக மாற்றுகிறார். நான் தேவனுக்கு உணர்வுள்ளவனாக மாற்றுகிறேன். வேதம் சொல்லுகிறது, நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயும் போது வழி இதுவே என்று சொல்லுகிற சத்தம் உன் செவிகளில் தொனிக்கும். கூடவே இருந்து ஒருவர் பேசுவது போல, வெளியிருந்து கைட் பண்றது வேற, உள்ள நமக்குள்ள வந்து ஆண்டவர் ஊழியம் செய்கிறது வேற. சிலுவை அப்படிப்பட்ட பாக்கியமான நாட்களுக்குள் நம்மை அழைத்து வந்திருக்கிறது. ஒருவேளை சிலுவைக்கு முன்னாடி நாம் இருந்திருப்போம் என்றால் நம்முடைய தவறுகளுக்கும் பாவங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் நாம் கிரயம் செலுத்தி இருக்க வேண்டும், நாம் தண்டனை அனுபவித்திருக்க வேண்டும். அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, நீர் பாவத்தையும் அக்கிரமத்தையும் எண்ணினால் யார் உமக்கு முன்பாக நிற்க முடியும்? ஒருவரும் உமக்கு முன்பாக நிற்க முடியாது. இந்த இடத்துல ஆண்டவர் நம்முடைய பாவத்தை எண்ணுகிறதுல, பாவம் செய்கிறவர்களுடைய பலவீனத்திலே அவர் பலன் தந்து அதிலிருந்து தேவன் நம்மை மீட்டெடுக்கிறார். நம்முடைய இருதயத்திலேயே நம்ம பல நேரங்களில் சோர்ந்து போய் தவறான எண்ணங்கள் நமக்குள்ள வருது, பாவ சிந்தனைகள் வருது. எங்கேயே ஆண்டவர் மாற்றுகிறார்னா இருதயத்தையே மாற்றுகிறார். கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவளுக்கு கொடுத்து, அது மாத்திரம் இல்ல, அங்க ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அங்கெல்லாம் கற்பலகைகள்ல கற்பனைகளை எழுதி கொடுத்து, லாஸை எழுதி கொடுத்து அதை பார்த்து நீங்க அதன்படி வாழுங்கன்னு சொன்னேன். ஆனா இங்க அப்படி கிடையாது. அவர்களுடைய இருதயங்களில் என்னுடைய பிரமாணங்களை எழுதுவேன் என்று சொல்லுகிறார். ஒவ்வொருவருடைய இருதயங்களிலும் தேவன் எழுதுகிறார், உங்களோடு பேசுகிறார், உங்களை உருமாற்றுகிறார். உங்களை மாற்றுகிறவர் கர்த்தர். பழைய ஏற்பாட்டுல அவங்கதான் தங்களை மாத்திக்கணும், அவங்கதான் சரியாகணும். ஆனா இங்க கர்த்தரே நம்மை சரி செய்கிறார், ஆண்டவரே நம்மை உருமாற்றுகிறார். நமக்குள்ளே வந்தவர் அவர் அமைதலா இருக்கிறதில்லை, அவரை போல என்னை மாற்றி கொண்டிருக்கிறார். கவலைப்படாதீங்க. நிறைய பேர் உங்களை குற்றப்படுத்தலாம், ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கலாம், உங்களுக்குள்ள இருக்கிற குறையை கண்டுபிடிக்கலாம். ஆனா நான் சொல்றேன், நிறைவானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். அவர் உங்களை உருமாற்றி கொண்டிருக்கிறார். நீங்க கிராஜுவலா மாறிட்டு இருக்கிறீங்க. அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். அவருக்கு இடம் கொடுங்கள். அவர் உங்களுக்குள்ள இருந்து உங்களுடைய இருதயங்களை மாற்றி உங்களுடைய வாழ்க்கையில மகிமையை பிரகாசிக்க செய்வார். God bless you.